திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை பகுதியில் மழை வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்து கடும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் அங்கு வசித்து வந்த ஏராளமான சலவை தொழிலாளர்களின் சலவை பெட்டிகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. வெள்ள பாதிப்பால் சலவை பெட்டிகளை இழந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் சலவை பெட்டிகள் வழங்குமாறு அப்பகுதி சலவை தொழிலாளர்கள் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnammaவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனை கேட்டறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சலவை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவிடும் வகையில் வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 65 சலவை தொழிலாளர்களுக்கு சலவை பெட்டிகள் வழங்கப்பட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma சார்பில் சலவை இயந்திரங்கள் வழங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறி Chinnammaவிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படுறதுனால இந்த பெட்டியில் போயிருக்காங்க, தந்திருக்காங்க. எனக்கு அயன் பாக்ஸ் தந்தது ரொம்ப நன்றி.
மழை வெள்ளத்தினால பாதித்தோம். Chinnamma வந்து நன்றி தெரிவித்து கஷ்டப்படுறவங்களுக்கு எங்களுக்கு அயன் பாக்ஸ் கொடுத்து நன்றியை தெரிவித்தாங்க.
ரொம்ப சங்கடப்பட்டாங்க, எவ்வளோ இதாக பட்டுட்டோம். ரொம்ப ஜாமங்கள்லாம் நிறைய இதாகிட்டு அம்மா புண்ணியத்தில் ஒரு பெட்டி இது தந்திருக்காவோ, நன்றி அவங்களுக்கு.
மழை வெள்ளத்தால் ரொம்ப பாதித்து பொருள்லாம் நாங்கள் இழந்து நின்னோம். Chinnamma புண்ணியத்தில் எங்களுக்கு தொழில் பண்ணிக்கிற அந்த இஸ்திரி பெட்டி தந்து இன்றைக்கி நாங்கள் தொழில் பண்ணதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. Chinnamma என்றைக்கும் கோடி கோடி நல்லா இருக்கணும்.
பொருள் எல்லாம் சேதமாயிட்டியா. Chinnamma கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியா.
எங்களுக்கு இந்த தொழில் தான் எங்களை வெளில வந்து எல்லாமே ரொம்ப பாதிப்பாயிடுச்சு சார். Chinnamma ரொம்ப நல்லது செஞ்சுருக்காங்க, நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க, நல்ல மாதிரி செஞ்சாங்க. எல்லாரும் நன்றி, எங்கள் எல்லாத்துக்கும் நன்றிம்மா.
15 நாளாக தொழில் பார்த்து 15 நாள் ஆச்சு. இன்னும் வீடு சுத்தம் பண்ண முடியல. இன்னும் துணிமணி அப்படியே ஒன்றும் வேலை செய்ய முடியல, துணி காயப்பட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. இன்னும் வெளி சாப்பாடு சாப்பிட்டுக்கணும், வீட்டு சாப்பாடு சாப்பிடணும். வெளியில சாப்பிட முடியல. வீட்டில் சமைச்சுன்னு 15 நாள் ஆச்சு. இன்னைக்கு இன்ன வரைக்கும் இப்போ தொழில் பார்க்க முடியல. இன்னும் வெயிலும் இல்லை, துணி காயப்பட முடியல, துவைக்க முடியல, வீடு கழுவ முடியல. இன்னும் ட்ரெஸ்ஸு நாங்கள் ட்ரெஸ்ஸோடு வெளியே வந்தோம். நாங்கள் எனக்கு 15 நாள் வெளியே காயப்பட முடியல, துணி கொடுக்க முடியல மாதிரி சொல்லியிருக்கோம். ரொம்ப நல்லா நன்றி சார். Chinnamma மட்டும் ரொம்ப நன்றி. நான் மறக்க மாட்டேன் என்றைக்கும்.
வேலை செய்ய முடியல, வேலையும் இங்கே போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப பிழைப்புக்கு தோதுவாக இருக்குது. ரொம்ப நன்றி.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப தொழில் செய்ய முடியாமல் வந்துட்டு இருந்தோம். அதுக்கு நல்ல சரியான நேரத்தில் ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். Chinnammaவுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
அம்மா இல்லாத குறை எங்கள் Chinnamma போக்குதாங்க. ரொம்ப நன்றி.
சாப்பாடு இதெல்லாம் கொடுத்தாங்க, Chinnamma அரிசியெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்பவும் அது கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப மெகா இது.
Chinnamma ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம். உண்மையிலே இது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க ரொம்ப நீடோடி வாழ்க, நல்லா இருக்கணும். இன்னும் அவங்கள என்னைக்கு இதை பெட்டியை வச்சு யூஸ் பண்ணது வர நாங்கள் அவங்கள என்னைக்கும் மறக்க மாட்டோம். ரொம்ப நன்றி.
நாங்கள் எல்லாம் வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம். நாங்கள் அரிசி கொடுத்து எல்லாம் உதவி பண்ணாங்க. ரொம்ப நன்றி.
Chinnammaவுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். Chinnammaவுக்கு ரொம்ப நன்றி.
தொழில் செய்யறதுக்கு நல்ல உதவி செஞ்சுருக்காங்க. Chinnammaவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Chinnamma செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் பிழைப்பு அயன் பண்ணுறதுக்கு 2 நாளாக தண்ணி நின்று பெட்டி பழைய பெட்டி வம்பா தூர்க்குள்ளே தண்ணி நின்று வம்பா போயிட்டு இப்போ இந்த Chinnamma கொடுத்ததுனால எங்களுக்கு உழைப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அது ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம். அப்புறம் இந்த வெள்ளம் இருந்து வெள்ளத்தில் போயிடுச்சு தண்ணி, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. கதவை பூட்டிட்டு தான் போனோம். கதவை திறந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்து பொருள் எல்லாமே போயிடுச்சு. பெட்டி கிட்டி துணி எல்லா பொருளுமே போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரியா, நன்றியா.